உன் மனமிரும்பும் மங்கள செய்தியோடு இன்று உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று முயற்சி செய்து இருக்கின்றாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உதிக்கும் சூரியனைப் போல் உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் திறக்கப்படட்டும். என் அன்பை நீ புரிய போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நீந்த முடியாத மீனை எப்படி கடல் அலை கரையில் தள்ளுமோ அதுபோல்தான் விமர்சனங்களும். உன் மீது வைத்திருக்கும் விமர்சனங்களை தாண்டி நீ உழைக்க கற்றுக்கொண்டால் வெற்றி பெற்றாகத்தான் ஆக வேண்டும் என்ற சரித்திரத்தையும் நீ படைக்கத்தான் போகிறாய். என் பிள்ளையே, மனிதருக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தாண்டி அவர்களுடைய வைராக்கியம்தான் இங்கு ஜெயித்து கொண்டு இருக்கின்றது. அதை நீ கெட்டியாக கரம் பற்றிக்கொள். யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையிலிருந்து நீ எடுத்துக்கொள்கின்ற இலக்கிலிருந்து மட்டும் நீ பின்னோக்கி வந்து விடாதே. உன்னை பற்றி விமர்சனங்கள் வைக்கும்போது அவர்கள் என்ன சொல்வதை விட நீ உனக்கு நீயாகவே கண்ணாடியாக இருந்து விட்டால் யார் முன்னாடியும் மண்டியிட தேவையில்லை, மன்னிப்பு கேட்கவும் அவசியமில்லை. உன் மகிழ்ச்சியும் திருப்தியும் உன்னுடைய தேடலில் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கான ஒன்றை உன்னிடத்தில் வருவதற்கு இங்கு தயாராக இருக்கும்போது அதை மகிழ்ச்சியாக வரவேற்க தயாராக இரு. உன் உயிருக்கு நிகரான உறவே உன்னிடம் என்னை பற்றி இப்படித்தான் வேண்டிக் கொள்கிறார். நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் சில பல நேரங்களில் எங்கே எங்கேயோ அலைந்து திரிந்து கொண்டிருந்தாலும் நமக்காக ஒருவர் நம்மை தேடி வந்து உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது, நான் வேண்டிக் கொண்டு விட்டேன் என்று சொல்லும்போது நம் மனம் எப்படி இனம் புரியாத சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டு இருக்கின்றது என்று அதை அனுபவித்து நமக்கு மட்டும்தானே தெரியும். யாருமே இல்லை என்று தனிமை நினைவுகளை கொண்டு மட்டுமே வருந்தி கொண்டு இருந்த என் பிள்ளைக்கு இவர்தான் உனக்கானவர், இவர்தான் உன் உயிருக்கு நிகரானவர் என்பதை புரிய வைக்கும் நேரமும் நெருங்கிவிட்டது. உனக்காக நல்ல விஷயத்தை நல்ல மனதோடு வேண்டிக் கொள்ளும் ஒருவர் உன்னை நெருங்கி வந்து கொண்டு இருக்கும்போது தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடாதே. தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வது அவமானம் என்று நினைத்து விடாதே. அதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் இங்கு அவமானமாக இருக்கும். அதனால் ஒரு விஷயத்தை பற்றி தெரிய வேண்டுமென்றால் அதை பற்றிய புரிதலும் அறிதலும் உனக்கு தேவைப்படுகிறது. அந்த புரிதலும் அறிதலும் உன் உயிருக்கு நிகரான ஒருவரின் மூலம் உனக்கு கிடைக்க பெறத்தான் போகிறது. உன் கைகளுக்கு கிடைக்காத வரை அந்த விஷயம் உனக்கு மிக பெரும் மலையாகத்தான் தெரியும். இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த சின்ன விஷயத்திற்கா என்று கூட வாழ்க்கையின் மீது சலிப்பே ஏற்படுகின்ற நிலைக்குத்தான் நீ வந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனையும் தாண்டி உனக்காக உதவியை சரியான தருணத்தில் இவர்தான் உன்னை வந்து அங்கு கொடுக்கப் போகிறார். நடப்பது எதுவாக இருந்தாலும் அந்த உறவை மட்டும் நீ விட்டு விடாதே. தேடி வரும் அதிர்ஷ்டம் உனக்காகவே வந்திருக்கும் போது, உன் நிலைமை என்னவென்று புரிந்து கொண்டு வந்திருக்கும் போது, உன் மனநிலையை பார்த்து வந்திருக்கும் போது அந்த உறவானவரை உனக்கான வெற்றி செய்தியும் கொண்டு வரத்தான் போகிறார். முடியாத செயல் ஒன்று என்றுமே கிடையாது அல்லவா? அந்த முடியாத செயல் என்று நீ எதை எண்ணிக்கொண்டு இருந்தாயோ அதை நடத்தி தருவதற்கும் உன் உயிருக்கு நிகரான அந்த உறவை உன்னிடத்தில் வந்து உனக்கான ஒரு தொடக்கத்தை தொடங்கி வைக்கப் போகிறார். நம்பிக்கை இல்லாதவர்களுக்குத்தான் அங்கு தோல்வியே முடங்கிவிட்டது போல் என்று நினைத்து கொண்டு இருப்பாய். ஆனால் துணிந்து செயல்பட்டு நாம் வெற்றி பெறும் வரை போராடி கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாக வெற்றி என்னும் ஒன்றை நாம் பெறத்தான் போகிறோம். நமக்கான விஷயம் நம்மை தேடி வரும்போது நாம் எவ்வளவு பெருமகிழ்ச்சி அடைவோமோ அதுபோலத்தான் அந்த உயிருக்கு நிகரான உறவும் நம்மை தேடி வந்து நமக்கான வெற்றி செய்தியை தரும்போது நாம் அத்துணை அளவுக்கு சந்தோஷத்தை அடைய போகிறோம். உன் இலக்கில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. மாபெரும் வெற்றிக்கு உரியவனாக நீயே மாறப்போகும் தருணத்தை அவரே வந்து உனக்கு உதவி செய்யும் நேரத்தையும் நெருங்கிவிட்டாய். அவர் இப்படி சொல்லிவிட்டார், இவர் இப்படி சொல்லிவிட்டார் என்று 4 பேருக்காக நீ இது நாள் வரையிலும் வாழ்ந்ததெல்லாம் போதும். அந்த 4 பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் முடிவையை சில நேர கட்டத்தில் நீ மாற்றி அமைத்திருக்கின்றாய். அதுவும் எனக்கு புரிகிறது. ஆனால் அத்துணையும் தாண்டி உனக்கு மிஞ்சியது என்ன தெரியுமா? உன் மன அழுத்தங்கள் தான், உன் கண்ணீரும் கவலையும் தான். அந்த கண்ணீருக்கும் கவலைக்கும் விடை கொடுக்க வேண்டும் என்றால் உன் மனசாட்சிக்கு உட்பட்டு உன் வேலைகளை நீ செய்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ தீர்மானித்துக்கொள் என்று தான் சொல்கிறேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் என் தாய் விதித்த விதிப்படித்தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது எதற்காக யாருமே இல்லை என்று நீ வருந்துகின்றாய்? நான் உனக்கான ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டே இருக்கின்றேன். நடக்கப் போவதை நான் விதித்திருக்கும் போது என் ஆசியோடும் என் அருளோடும் என் உத்தரவும் படிதான் அங்கு நடந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வெற்றி செயலும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. வருகின்ற காரணத்தை தேடிக்கொண்டே நீ அதன் பின்னால் சென்று கொண்டு இருந்தால் உனக்கான தீர்வை நீ எட்ட முடியாது. எத்தனை காலம் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருந்தாலும் உனக்கான பாதையில் நீ தெளிவாக இருந்தால்தான் இறுதி வெற்றியை பெற முடியும். காலம் உன்னை தூக்கி எறிந்து விட்டதோ, இதை நான் என்ன செய்வது என்பதில் நீ அங்கு கலங்கி கொண்டு இருக்காதே.
வாழ்வில் விழுந்து விழுந்து ஓடினாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் நான் விதித்த விதிப்படி ஓடிக்கொண்டு இருக்கின்றாய் என்று நீ தீர்க்கமாக நம்பிக்கை கொண்டு இருந்தால் மட்டும்தான் உன் கவலை உன்னை விட்டு அகலும். விடியாத நாளும் இல்லை. எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்காக என்று தீர்க்கமாக இரு. காலம் உன்னை தூக்கி எறிந்து விட்டதோ இவ்வளவுதானோ என்று நினைக்கின்ற பட்சத்திலே இந்த வாராகி உன்னை தாங்கி பிடிப்பேன் என நம்பு. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக பலன் பெறத்தான் போகிறது. உனக்கு துணையாக நான் இருக்கத்தான் போகிறேன். எத்தனை விஷயத்தில் நீ இவ்வளவு முகம் களையிழந்து காணப்பட்டு யாருமே இல்லையே என்று தவிக்கின்ற தருணத்தில் கூட உன் உயிருக்கு நிகரான அந்த உறவை உன் கண் முன்னே காட்டி உனக்கான அடையாளத்தை கொடுக்கத்தான் போகிறேன். எங்கே தரம் தாழ்த்தப்பட்டு விட்டேன், எங்கே என் மரியாதையை இழந்து விட்டேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான வெற்றி செய்தி அவரே உன்னை தேடி வந்து கொடுப்பதற்கான நேரம் வந்து விட்டது. நானே உனக்கு தோளோடு தோளாக இருப்பதை அறியத்தான் போகிறார். அவரின் மூலம் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தந்து தகுந்த நேரத்தில் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வெற்றி செய்தியை மட்டுமல்ல உதவியும் தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அவரின் மூலமாகவே உனக்கான வேண்டியதை உன் கைகளுக்கு எட்டத்தான் போகிறது. எட்டவில்லையோ என்று எண்ணிக்கொண்டிருந்த காலத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கு வேண்டிய வெற்றி செய்தியை உன் உயிருக்கு நிகரானவரின் மூலம் கொண்டு வரத்தான் போகிறேன். என் பிள்ளையே, எந்த காரியத்தாலும் பலன் பெற முடியவில்லையே என்று எண்ணிக்கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் கரைந்து முடிந்து விட்டது. நீ நினைத்தது தகுந்த நேரத்தில் உனக்கு கிடைக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்வேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த உதவியை அவரின் மூலமே உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். மாற்றங்கள் தேடி வரும்போது அதை நல்ல விதமாக எடுத்துக்கொள்வதற்கான ஒன்றை மட்டும் பெற்றுக்கொள். உன் கஷ்ட காலத்தை எல்லாம் தாண்டி நீ வந்து விட்டாய். நீ ஜெயிப்பதற்கான நேரத்தை நெருங்கி விட்டாய். உன் வாழ்க்கையை குறை கூறி கொண்டு இருக்கின்றார்களே என்று குறை கூறுபவர்களை மட்டுமே நினைத்து கொள்ளாதே. அவர்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை நீ எட்டி விட்டாய். உன் மனதில் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அத்தனை பேருக்கும் பதிலை நான் கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். நீ உன் போராட்ட களத்தில் தைரியமாக துணிந்து செயல்படு. உனக்கு உதவுவதற்கும் நான் அனுப்புபவர் அங்கு தயாராகிவிட்டார். இனி எதற்காக மனம் பதற்றம் அடைகிறாய்? இனி எதற்காக மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? எல்லா செயலும் என் ஆணைப்படி நடந்து கொண்டு இருக்கும்போது இறுதியில் உன் கைகளுக்கு வந்து சேரும்போது சர்வ நிச்சயமாக வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது.
நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி புண்ணிய பலனை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நேரம் மாறிவிட்டதோ மாறுமோ என்று கிடைக்கின்ற சந்தேகத்திற்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணத்தை இந்த வாராகி உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். பலனை எதிர்பார்த்து கொண்டு ஒவ்வொரு செயலும் செய்வதை விட இந்த தாயின் மீது பாரத்தை போட்டு நீ ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டு பார். அந்த முடிவில் நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. நம்பிக்கையோடு செயல்படும் அத்தனை காரியத்திலும் உனக்கு வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தை தான் தரப்போகிறேன். எதிர்பார்ப்பின்படி உன் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்றே தானே சந்தேகித்து கொண்டே இருக்கின்றாய். சந்தேகம் கொள்ளாதே. எழுதுவது யாரென்று நினைத்து விட்டாய். உன் தாய் வராகி என் அச்சாணி உனக்காக காத்திருக்கின்றது. உன் விதியை மாற்றியமைத்து விட்டேன். உனக்கு வேண்டியதை தருவதை நான் இப்பொழுது வந்து விட்டேன். வெற்றி பெறப்போகும் நல்ல நேரத்தை நழுவ விடாதே. உனக்காக ஒருவர் வந்து கொண்டு இருக்கின்றார். ஓம் வராகி தாயே போற்றி.